ஹாய், இன்றைக்கி ராட்டு கருவாடு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதோட தலையெல்லாம் நீக்கிட்டு அதோட கால் பகுதி நீக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அது வந்து முழு ராட்டோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கருவாட்டில் அது எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுங்கள், ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும். அதனால் தேவையான அளவு மட்டும் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம மசாலாவோட பெரட்டி வச்சுருக்க ராட்டு கருவாடை அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வணக்கு வணக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவாடு முழுகிற அளவு அது நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த சைட் தேங்காய் திருவி எடுத்துடலாம். தேங்காய் திருவி இது கூட போட்டு சாப்பிடும் போது சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் எங்களுக்கு தேங்காய் வேணான்னா இந்த மாதிரி தேங்காய் போடாமல் ட்ரையாக வந்து டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.